காமேஸ்வரத்தில் அமமுகவில் இருந்து விலகி தாய் கழகமான அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் MLA OS Maniyan முன்னணியில் 100க்கும் மேற்பட்டோர் இணைந்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகா கீழையூர் கிழக்கு ஒன்றியம் காமேஸ்வரத்தில் அமமுக நாகை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜராஜ சோழன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியில் விலகி தாய் கழகமான அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் OS Maniyan முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களை பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்வில் கழக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாபு முருகவேல், மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் SD Ravichandran, Keezhaiyur கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வேதையன், மாவட்ட MGR மன்ற செயலாளர் பால்ராஜ், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் ராஜலட்சுமி ரமேஷ், சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் காதர் மீரான், நாகை நகர கழக செயலாளர் தங்க கதிரவன், வேளாங்கண்ணி பேரூர் கழக செயலாளர் சாம்சன் பிராங்க்லின், கீழையூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலை செல்வராஜ், மாவட்ட மருத்துவர் அணி இணை செயலாளர் அலைமணி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பேரூர் நகர ஊராட்சி கிளை வார்டு கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பெருந்தமாவுடைய நமசு பிரதேந்திர பால சண்முகம், காமேஸ்வரம் சங்கர்.
செட் ஆகுது. அப்படியே வரிசையா போங்கம்மா. வாங்கிட்டு அப்படியே உட்காருங்க. ஆ.
நாகை மாவட்டம் கீழையூர் ஒன்றியம். நான் அமமுக நாகை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர். இன்றைய தினம் எடப்பாடியார் அவர்களின் தலைமையேற்று மீண்டும் தாய் கழகத்தில் எங்கள் தொண்டர்களுடன் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்களுடன் இன்று எடப்பாடி தலைமையேற்று மீண்டும் அம்மா ஆட்சி மலர நாங்கள் எல்லாரும் ஒன்று பாடுபடுவோம் என்று இன்று எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் OS.மணியன் தலைமையில் இன்று இணைய இருக்கிறோம். இந்த திமுகவின் கொடுங்கோல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லி இந்த நேரம் இன்னும் நிறைய பேர் வர இருக்காங்க. எல்லாரையும் கூடிய சீக்கிரம் சேர்த்து இணைச்சி இன்னும் பெரிய விழாவாக பண்ணுவோம். நன்றி.
இது தமிழ்நாட்டு மக்களுடைய ஏகோபித்த முடிவாக, ஒன்றுபட்ட முடிவாக, தமிழகத்தின் குரலாக இருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டால், தேர்தல் 2021 நடந்தபோது ஸ்டாலின் அவர்கள் இல்லாத பொல்லாத வாக்குறுதிகளை எல்லாம் நாட்டு மக்களிடத்திலே சொல்லி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம், என்ற ஒரு பட்டியல், 505 வாக்குறுதிகள் நிறைவேற்றப் போகிறோம் என்று ஒரு நீண்ட பட்டியலை அவர் படித்தார். அதை கேட்ட மக்கள் நிறைய செய்வேன் என்று சொல்கிறார் என்று எதிர்பார்த்து அவருக்கு வாக்களித்தார்கள். ஒரு 3% வாக்குகள் கூடுதலாக அவர் பெற்று 14, 16 கட்சிகள் கூட்டணி அமைத்து ஆட்சிக்கு வந்துவிட்டார். அவ்வளவுதான். ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லுவதை எடுத்து காட்டுவது போல, உதாரணத்திற்கு சொல்லுவது போல, அடையாளத்திற்கு சொல்வது போல ஏதாவது ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? இந்த திட்டம் இவர்களால் வந்தது என்று சொல்ல முடியுமா என்றால் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அங்கு செல்வராஜ் அவர்கள் சொன்னது போல குடும்ப தலைவி எல்லோருக்கும் 1000 ரூபாய் தருவேன் என்று சொன்னார். குடும்ப தலைவி 1000 ரூபாய் தருவேன் என்று சொல்லிவிட்டு அதில் கிட்டத்தட்ட 40 லட்சம் குடும்ப தலைவிக்கு அது கொடுக்கவில்லை. சரி, 80 லட்சம் குடும்ப தலைவிக்கு பணம் கொடுத்திருக்கிறார் என்றே வைத்துக் கொள்வோம். எப்படி கொடுக்கிறார் என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மா அவர்கள் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திவிட்டு, அம்மா அவர்கள் தாலியோடு தாலிக்கு தங்கத்தோடு ரூபாய் 50,000 கொடுத்தார்களே அதையும் நிறுத்திவிட்டு, லேப்டாப்பையும் நிறுத்திவிட்டு, நம்முடைய தாய்மார்களுக்கு தன்னுடைய பிள்ளையால் தன்னுடைய மருமகளால் புறந்தள்ளப்பட்ட, எப்படி வாழ்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெரியவர்களுக்கெல்லாம் ஆடு மாடு கோழி என்று கொடுத்தார்களே புரட்சி தலைவி அம்மா, அதையும் நிறுத்திவிட்டு, எடப்பாடியார் கொண்டு வந்த அம்மா மினி கிளினிக் அதையும் நிறுத்திவிட்டு மூடிவிட்டு, இது போன்ற அம்மாவின் திட்டங்களை எல்லாம் மூடு விழா நடத்திவிட்டு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். அது கூட எப்படி கொடுக்குறாரு தெரியுமா? நான் யதார்த்தமா சொல்றேன். அக்கா கிட்ட 1000 ரூபாய் கொடுத்துட்டு மாசா மாசம் மச்சான்ட்ட வந்து 6000 ரூபாயை பிடுங்கிறாரு ஸ்டாலின். ஆமாம்மா, உண்மைம்மா. ஒரு குவார்டர் பாட்டில் 150 ரூபா. அது உண்மையான விலை எவ்வளவு தெரியுமா? 20 ரூபா. வெறும் 20 ரூபா தான். ஆலையில தயாரிக்கப்பட்டு நம்ம ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் 20 ரூபா. ஒரு குவார்டருக்கு 130 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளவு? எவ்வளவு தம்பி கணக்கு போட்டு சொல்லுங்க.
ஒரு குவார்டருக்கு. நம்ம ஊர்ல 2 பேர் இருந்தா என்ன ஆகுறது? 8000 ரூபாய் ஆகிடும். ஒருத்தரே 2 குவார்டர் அடிச்சா என்ன ஆகுறது? 8000 ரூபாய் ஆகிடும். நான் அதனால தான் 4000 ரூபாய் சொன்னேன். ரெண்டுக்கும் வேண்டாம் 6000 ரூபான்னு சொன்னேன். அதனால 6000 ரூபாய் நம்ம வீட்டுல இருந்து பிடுங்கிக்கிட்டு தான் 1000 ரூபாய் கொடுக்குறாருங்கிறத தான் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாக்கெட்ல கையை விட்டு அந்த 6000த்தை எடுக்காம இவர் 1000 ரூபாய் கொடுத்தாருன்னா உள்ளபடியே ஏற்றுக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லையே. இதுதான் அவருடைய திட்டம். இதான், வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. புரட்சி தலைவி அம்மா 20 கிலோ தரமான அரிசியை விலையில்லாமல் கொடுத்தார்கள். பணம் வேண்டாம், சில்லறை வேண்டாம், சாக்கு எடுத்துட்டு போனா அரிசி வாங்கிட்டு வரலாம், தரம் இல்லைன்னா இந்த வேண்டாம், தரமான அரிசி கொடு என்று கேட்டு வாங்க வேண்டும் என்று சொன்னவர் புரட்சி தலைவர் அம்மா. அப்படிப்பட்ட காலங்காலத்திற்கும் ஏற்புடைய அவசியமான எவராலும் தவிர்க்க முடியாத திட்டம் அம்மாவுடைய திட்டம். அதை யாரும் இனிமே கை வைக்க முடியுமா? கூட வேணா தரேன்னு சொல்லாம தவிர குறைக்கிறேன்னு கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட திட்டம் அம்மாவுடைய திட்டம். நம்முடைய இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னா அது கிலோ எவ்வளவுன்னு கேட்குற மாதிரி இருக்கு. எங்க போனீங்கனாலும் சரி கொலை கொள்ளை. பேப்பர் எடுத்தீங்கன்னா, டிவி எடுத்தீங்கன்னா இங்க கொலை அங்க கொலை, இது ரெட்டை கொலை, இப்படிதான் இருக்கே தவிர பத்திரிகையில் அல்லது டிவியில கொலை இல்லாத நாளே கிடையாது. எடப்பாடியார் கூட சொல்றார், தங்க நிலவரம் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி கொலை நிலவரத்தை பேப்பர்ல டிவியில நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்னு சொல்றார். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஆட்சி இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி. கள்ளச்சாராயம் வெள்ளச்சாராயம் பஞ்சமே இல்லைங்கிற நிலைமைக்கு ஆளாகிடுச்சு. விழுப்புரத்துல என்ன ஆனிச்சு? எத்தனை பேர் மாண்டாங்க? அரசாங்கம் கொடுத்த கணக்கு கம்மி, மாண்டவர்கள் எண்ணிக்கை ஏராளம். அது எந்த இடத்துல? Police station, DSP office, SP ஆபீஸுக்கு பக்கத்துல, கலெக்டர் ஆபீஸுக்கு பக்கத்துல, கோர்ட்டுக்கு பக்கத்துல, டவுன் நகரத்தினுடைய மைய பகுதியில. இது எந்த அளவுக்கு நியாயம் என்பதை நினைத்து பாருங்கள், எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல எந்த ஒரு பொம்பளை பிள்ளையும் எந்த ஒரு பாட்டியும் வெளியில நடமாட முடியாத அளவுக்கு இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு, பாதுகாப்பற்ற நிலை.
சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்ஜினியர் படித்த பொண்ணுக்கு நிலைமை என்ன நடந்ததுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மந்திரி பேசுகிறார், எல்லாரும் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, என் வாயால் சொல்ல முடியாது. அதை சைவம்னும் வைணவம்னும் ஆரம்பித்து அவர் அசிங்க அசிங்கமாக பேசி நாடே காரி துப்பி கடைசியாக மந்திரியை விட்டு ஓடுன்னு சொல்லி விரட்டி விடுற நிலைமைக்கு ஆளாயிட்டார். இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான ஆட்சி தான் ஸ்டாலினுடைய ஆட்சி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, அதுதான் ஒரு பக்கம் நான் சொன்னா, அத்தியாவசிய பண்டங்களுடைய விலைவாசி உயர்வு என்பது தாங்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. உப்பு புளி மிளகா வாங்குற மாதிரி கிடையாது. அம்மா ஆட்சியில் இருந்த விலை இன்றைக்கு 100%, 150%, 200% வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஆண்களை விட பெண்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்ன பொருள்லாம் எப்படி உயர்ந்திருக்கிறது. விலைவாசி உயர்றதுக்கு காரணம் உண்டு. நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டால் விலைவாசி உயரலாம், நியாயம்தான். பஞ்சம் ஏற்பட்டுச்சா, நாடே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டுன்னா விலைவாசி உயர்ந்தான், அப்படி ஒரு நிலைமை இருக்கா? பூகம்பம் புயல் ஏற்பட்டால் விலைவாசி உயர்ந்தான், அது மாதிரி ஏதாவது உண்டா? இல்லை. அமோகமா இருக்கு எல்லாமே, நியாயமா இருக்கு எல்லாமே. ஆனா விலைவாசியை மட்டும் விண்ணை தொடுகிற அளவுக்கு விஷம் ஏறுகிறது போல உயர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. இதை கட்டுப்படுத்த இந்த அரசு தயாராக இல்லை. இவங்க சொல்லி யாரும் கேட்பதாகவும் இல்லை. அவரே சொல்றார் பாருங்களேன், டிவியில எல்லாம் கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, இந்த போதையின் பாதையில் யாரும் போகாதீர்கள். ஒரு முதலமைச்சர் சொல்ற வார்த்தையாது. காவல்துறையை கையிலே வைத்திருக்கிறவர் கட்டுப்படுத்த வேண்டாமா, ஒடுக்க வேண்டாமா, தடுக்க வேண்டாமா? அதெல்லாம் விட்டுட்டு கெஞ்சி கேட்கிறேன், போதையின் பாதையில் யாரும் போகாதீர்கள். இவங்களே டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு விட்டு, இவங்களே கள்ளச்சாராயம் வைக்கிறவனையும் வெள்ளச்சாராயம் வைக்கிறவனையும் பிடிக்காதடான்னு சொல்லிவிட்டு இவங்க பாதையில் போகாதீர்கள்ங்கிறான். இது ஒரு பக்கம் சொன்னா, கஞ்சா இருக்கு பாருங்க, கஞ்சா இதெல்லாம் முன்னாடி கேள்விதான் பட்டிருக்கிறோம். இப்ப இளைஞர்கள், மாணவர்கள், வாலிபர்கள் அதற்கு அடிமையாகிவிட்டார்கள். இளைஞர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டது இந்த கஞ்சாவால. கஞ்சா வழி வழியுது, கஞ்சா இல்லாத இடம் எந்த இடம் அப்படின்னு கேட்கிற காலம் வந்துருச்சு. எல்லா ஊர்லயும் எல்லா தெருவுலையும் சந்தி சிரிக்குது கஞ்சா. போலீஸ் கூப்பிட்டு சொன்னா அது நாங்க பிடிக்கிறது இல்லைங்க, அதுக்கு வேற போலீஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இது நிலைமை நாட்டுல. யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. எங்க ஊர்ல பாலிச்சாமின்னு சௌரி, எங்க சௌரி உன் கூட்டாளி எஸ்ஐ பேர் இல்லையா, பூமிநாதன், அவரோட படிச்சவர், திருச்சியில எஸ்ஐ. ஆடு திருடினவனே விரட்டிட்டு போறார். கொஞ்ச தூரம் போனோன்னா அவனும் எதிர்த்து வெட்டிவிட்டான், கொன்னுட்டான், எஸ்ஐ கொன்னுட்டான். அது மாதிரிதான் நாட்டில் யாருக்கும் எவருக்கும் பாதுகாப்பு என்பதே இல்லாத ஒரு ஆட்சின்னு சொன்னா இந்த ஆட்சி தான். இது போல ஒரு மோசமான ஆட்சியை, கேடுகட்ட ஆட்சியை நாட்டில் எங்கேயும் யாரும் பார்த்ததே கிடையாது. லஞ்சம், தாங்க முடியாத லஞ்சம், ஊழல், ஐயையோங்கிற அளவுக்கு ஊழல். இதை நான் சொல்லலை, திமுகவிலே நிதி மந்திரியாக இருந்தார் பழனிவேல் தியாகராஜன். அவர் சொல்றார், திமுக மந்திரி, 30,000 கோடி பணம் ஸ்டாலின்டையும் அவர் மருமகன் சபரீசன்டையும் இருக்குது. அந்த பணம் வந்து கருப்பு பணம், அதை வெள்ளையாக்கிறதுக்கு எப்படின்னு தெரியாம தவிக்கிறாங்கிறான். சொன்னது திமுக நிதியமைச்சர். அப்படின்னா நிலைமை என்ன? அந்த கேஸ் தான் இப்போ இடி விரட்டுது. இடி விரட்டுனா இவன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஏதாவது ஒன்று சொல்லி ஸ்டே வாங்கலாம்னு நினைக்கிறான். ஸ்டே வாங்கி அந்த ஸ்டேல வெற்றி பெற்றுட்டதாகவும் நினைக்கிறாங்க. நான் இந்த இடத்துல வானா அண்ணா வீட்டு வாசல்ல இருந்து சொல்றேன் கேளுங்க, கண்டிப்பாக அவர்கள் கோர்ட்டுக்கு போனதுதான் அவருக்கு தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று, சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று, தாங்க முடியாத சூழலுக்கு கொண்டு போய் விடும். நாளை கோர்ட்டே உத்தரவு போடும், ஏண்டா இவ்வளவு தப்பு பண்ணோன்னே எப்படா பிடிக்காம இருந்தேன்னு. அதாவது நீங்க ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்களும் நானும் தப்பு பண்ணலாம், சாதாரண மனிதர்கள். அரசாங்கமே சாராயத்தை விற்கிது. அந்த அரசாங்கம் சாராயத்தை விற்கும் போது அரசாங்கம் அந்த சாராயத்தை மறைச்சி பாதியும் நேரடியா பாதியும் வித்து அதுக்கு கட்ட வேண்டிய ஜிஎஸ்டியை ஏமாத்திட்டாங்க அப்படி என்பது மிகப்பெரிய தேச துரோகம். தனிநபர் செய்யலாம், அதுக்கு வழக்கு போடுவாங்க, தண்டனை கொடுப்பாங்க. அரசாங்கமே செஞ்சா எப்படிப்பட்ட தவறு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அவர்கள் தப்பிக்கவே முடியாது. தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக எப்படி கேட்டு போனாலும் ஒரு பாதி மந்திரி ஜெயிலுக்கு போடுவாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமையா இருக்கு இன்னைக்கு. எடப்பாடியார் அவர்கள் அமைதியாக இருந்து சிறப்பான ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் பல பேர் இந்த கூட்டணியிலே இணைய இருக்கிறார்கள். இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும், சிறப்பான வெற்றியை பெறும். அப்படி வெற்றியை பெற்று எடப்பாடியார் முதலமைச்சராக வருகிற போது அம்மாவுடைய திட்டங்களை எல்லாம் ஸ்டாலின் ரத்து செய்தார் அல்லவா, அத்தனை திட்டங்களையும் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார், கொடுப்பார்.
கண்டிப்பாக நடக்கும், உறுதியாக நடக்கும். எனவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஏழை எளிய மக்களுக்காகவே ஆட்சி நடத்தினார்கள். வறுமையில் வாழக்கூடிய மக்களை வாழ வைக்க வேண்டும், உயர்த்தி பார்க்க வேண்டும், அவருடைய பஞ்சத்தை போர்க்க வேண்டும் என்கிற நிலைதான் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்த திட்டங்கள். அந்த திட்டங்கள் அனைத்தும் எடப்பாடியார் அவர்கள் ஒன்று விடாமல் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். எனவே நீங்கள் வந்து கழகத்திலே புதிதாக இணைந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் நான் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி வரவேற்பதோடு, இன்னும் யார் யாரெல்லாம் இந்த ஆட்சியை புறஞ்சொல்லி கொண்டிருக்கிற, குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் நீங்கள் நம்முடைய கழகத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இந்த ஆட்சி தொலைந்தால்தான் தமிழ்நாட்டிலே ஜனநாயகம் என்பது ஓர் திருப்பி கொண்டு வர முடியும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு கண்டிப்பாக சுடுகாடாகும். அதை தவிர்க்கவே முடியாது. பாழாகி போகும், காப்பாற்ற முடியாது. அது எந்த தரப்பாக இருந்தாலும் சரி, விவசாயிகளானாலும் சரி, நெசவாளரானாலும் சரி, மீனவர்களானாலும் சரி, மாணவர்களானாலும் சரி, வர்த்தகர்களானாலும் சரி, எவராக இருந்தாலும் அவர்கள் வாழவே முடியாது. மின்சார கட்டணம் கடுமையான உயர்வு, தாங்க முடியாத உயர்வு. சிறு தொழில் செய்தவர்களெல்லாம் மூடிவிட்டார்கள் தொழில்களை. அவர்கள் தொழிலை மூடிவிட்டு பிற மாநிலங்களுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் உலக நாடுகளிலிருந்து தொழிலை கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறார். என்ன புண்ணியம்? இருக்கிறவனுக்கு பாதுகாப்பு இல்லை. இருக்கிறவனால் தொழிலை தொடர முடியவில்லை. இருக்கிறவன் தொழிலை விட்டு ஓடினால் போதும் என்று இருக்கிறான். இதுதான் நிலைமை. சொத்து வரி, வீட்டு வரி 150% உயர்வு, எல்லாமே உயர்ந்து போச்சு. எதுவுமே பாக்கி கிடையாது. இந்த நகரங்களில் வாழ்கிறவங்களுக்கு கேட்டீங்கன்னா பெரிய கடுமையான தண்டனை. குடிக்கிற தண்ணிக்கு வரி, மோசமான வரி, கொடுக்காமலே வரி, அப்புறம் கழிவு நீருக்கு வரி, அப்புறம் குப்பைக்கு வரி, அப்புறம் வீடு கட்டியிருந்தா பக்கத்தில் இருக்கிற காலி மனைக்கு வரி, அப்புறம் இப்ப மதுரையில வரி போட்டிருக்கான் பாருங்க. நீங்க எல்லாம் தப்பா, நான் ஏதோ விளையாட்டா சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மை சம்பவத்தை சொல்றேன். அங்க வளர்க்கக்கூடிய வீட்டு பிராணிகள் இருக்குல்ல, நாய்க்கு வரி, பூனைக்கு வரி, குதிரைக்கு வரி, ஆட்டுக்கு வரி, மாட்டுக்கு வரி, எல்லாத்துக்குமே வரி போட்டான் மதுரை மாநகராட்சியில். எதையுமே பாக்கி வைக்கல.
எல்லாத்துக்குமே வரி போட்டான். இன்னும் வரி போடாதது ஜனவரி பிப்ரவரிக்கு மட்டும்தான் வரி போடலை. ஏன்னா அது ரெண்டுலேயும் வரி இருக்கு, அதனால போட முடியல போல. இதுதான் நாட்டோட நிலைமை. அதனால நம்முடைய சந்ததியினர் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால், போதை இல்லாத தமிழ்நாட்டில் வாழ வேண்டும் என்று சொன்னால், விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், வறுமையிலிருந்தே மீண்டு வருகிற ஆட்சி வேண்டும் என்று சொன்னால் அது எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சியாகத்தான் இருக்கும். அது அதிமுக ஆட்சியாக மட்டும்தான் இருக்க முடியும். எனவே உங்களுடைய ஆதரவை, பேராதரவை எடப்பாடியார் அவர்களுக்கு தந்து இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் நான் இந்த நேரத்தில் வணங்கி கேட்டு, வந்திருக்கிற உங்களை எல்லோரையும் வரவேற்கிற இந்த நிகழ்விலே அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். நன்றி.